ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னோடய மன கஷ்டத்தை வந்து உங்ககிட்ட தான் புலம்பணும், அதுக்காக தான் இப்போ புலம்புறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் லீவு போடுவோம், வேலைக்கு போய் போய் ஒரே கடுப்பாகுதேன்னு ஒரு நாள் லீவ் போட்டு நான் வீட்டில் இருந்தேன். உண்மையிலே நான் வேலைக்கே போயிருக்கலாங்க, அந்த மாதிரி கொடுமை. என்னன்னு கேட்டுங்க, காலையில் வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா, டீ குடித்தேன், காஃபி குடித்தேன், சாப்பிட்டேன், காலையில் டிஃபன் சாப்பிட்டேன், ஜாலியாக உட்காந்துருந்தேன். அப்புறமே இப்படி திரும்பி உட்காந்துருக்கும் போதே இப்படி திரும்பி பார்த்தேன். கபோர்டெல்லாம் பார்த்தாக்கா, ஐயோ துணி இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒரு இது பொருள், இந்த பக்கம் ஒரு பொருள் இருந்துச்சு. ஐயோ என்ன கபோர்டு இவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி எல்லாத்தையும் இறக்கி போட்டுட்டு கபோர்டில் உள்ளதெல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு நியூஸ் பேப்பர் போட்டு திரும்ப எல்லாத்தையும் அடுக்கி வச்சு முடிக்கிறதுக்கே மணி 12 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மதியானம் சாப்பாடு சமைச்சி சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உட்காந்தாக்கா சமைக்கும் பொழுதே சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னன்னு கேளுங்க, ஃப்ரிட்ஜு, ஐயோயோ ஃப்ரிட்ஜில் என்ன கண்ணாமுன்னான்னு கிடக்குது, ஃப்ரிட்ஜை வந்துட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு சாப்பிட்டு முடித்த கையோடையே வந்துட்டு மனசு ஓடலைப்பா, லீவில் இருக்கோம், இன்றைக்கி ஃப்ரிட்ஜை நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போயிட்டு ஃப்ரிட்ஜில் உள்ளது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜை வந்துட்டு மறுபடியும் தொடச்சி கிடிச்சி எல்லாம் பண்ணி அது முடிக்கவே மணி 3 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா, கொஞ்சம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அப்படி இப்படி துவைச்சது இருந்துச்சு. கொஞ்சம் புது ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பீரோவில் கொண்டே வச்சுருவோம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு பீரோ கிட்டக்க போனாக்கா, பீரோவில் உள்ள துணி வந்துட்டு ஒரு பக்கம் ஜாக்கெட்டு கிடக்கு, ஒரு பக்கம் புடவை கிடக்கு. வேலைக்கு கிளம்பி போகும் பொழுது இதை எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு எல்லாம் கண்ணாமுன்னான்னு கிடந்துச்சு. பீரோவில் உள்ளது எல்லாத்தையும் இறக்குனா முடியுமா? 6 மணி ஆயிடுச்சு. 6 மணிக்கு மறுபடியும் டீ காப்பி இந்த பக்கம் போயிடுறோமா, கேன்டீன் ஸ்டார்ட் பண்ணுறோமா, அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறோமா. அந்த நைட்டு சாப்பிட நம்ம சாப்பிட முடியுமா? நம்ம செஞ்சில் நம்ம சாப்பிட்ணும். இவ்வளோ கதை இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த தீபாவளி முறுக்கு இருக்குதுங்க. தீபாவளி பலகாரம் மொத்தமும் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து இந்த பசங்க ஒடியாந்து வந்து எப்போ செய்ய போகிறீங்க, எல்லார் வீட்லேயும் செய்கிறாங்க, எப்போ செய்ய போகிறீங்க, எப்போ செய்ய போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க, ஏது செய்ய போகிறீங்க. அந்த முறுக்காக இருக்கட்டும் மற்ற பலகாரமாக இருக்கட்டும், அந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும்தாங்க அதுக்கு மதிப்பு, உண்மையில தான். அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, அந்த முறுக்கு வந்துட்டு ஒரு 4 நாள் தீபாவளி முடிஞ்சு ஒரு 4 நாள் கழித்து அந்த முறுக்கை எடுத்து கொண்டே அந்த பசங்கள்கிட்ட கொடுத்தோம்னாக்கா, வேறு எதுவும் ஸ்நாக்ஸ் இல்லையா கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து மல்லு கட்டி தின்னு, செஞ்சதெல்லாம் என்ன பண்ண முடியும், சாப்பிடு அப்படின்னு கொண்டே வச்சோம்னாக்கா தின்னுவிட்டு வாந்தி எடுப்பாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஓஹோ இது முறுக்கு வீணாக போயிடுச்சு போல் இருக்குது, இதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு கீழே கொட்டவும் மனசு வராமல் நம்ம தான் எடுத்து வச்சு சாப்பிட்டு சாதத்தை குறைச்சிக்கிட்டு முறுக்கை சாப்பிடுவோம். 2 நம்ம தானே காசு போட்டு வாங்கி செஞ்சு எல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிவிட்டு அதை சாப்பிட்டு நம்ம உடம்ப கெடுத்துக்குவோம். இப்படி தான் போய்கிட்டுருக்கு. அது இந்த தீபாவளி முறுக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் மதிப்பு, அதுக்கப்புறமெல்லாம் மதிப்பு கிடையாது. இதோட வந்துட்டு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, என் பொண்ணு இருக்குது. என் பொண்ணு என்ன தெரியுமா, அந்த தீபாவளி முறுக்கை அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டா உடனே வந்துட்டு 2 முறுக்கு எடுத்துகிட்டு போய் எண்ணெயில் போட்டு சூடு பண்ணி எடுத்தாந்து கொடுக்கணும். ஏன்னா நமத்து போயிடுச்சான் முறுக்கு, எண்ணெயில் போட்டு சூடு பண்ணி எடுத்தாந்து கொடுத்தாக்கா முறுமுறுன்னு இருக்குதான். என்ன கொடுமையெல்லாம் நடக்குதுங்க உண்மையில சொல்ல போனாக்கா. அதுக்கு தாங்க தீபாவளி அன்னைக்கு ஒரு 10 முறுக்கை சுட்டுட்டு விட்டுறணும்.
அன்றைக்கி மட்டும் தின்னு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு டப்பா ஃபுல்லாக இருக்குது. அந்த முறுக்கை பார்த்தா நமக்கே ஐயோ முறுக்கா, வேறு ஏதாவது சாப்பிட்லாமா, வேறு ஏதாவது கடையில் போயிட்டு காரமாக ஏதாவது வாங்கி சாப்பிட்லாமாங்கிற மாதிரி இருக்குது நமக்கே. உண்மையிலே அந்த காலத்துலலாம் இந்த தீபாவளி அப்போல்லாம் பலகாரம் எதுக்கு செய்கிறாங்கன்னா, எங்கள் வந்துட்டு எங்கள் அம்மாவோட அம்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எங்கள் பாட்டி, வயது ஒரு மழை காலத்தில் வந்து வச்சு சாப்பிட்றதுக்காக வேண்டி இந்த பலகாரங்களெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி டின்னு, இரும்பு டின்னு மாதிரி வச்சுருப்பாங்களாம். அந்த இரும்பு டின்னில் போட்டு அடைச்சி வச்சுட்டாங்கன்னா 3 மாதத்துக்கு, ஐப்பசி கார்த்திகை மார்கழி 3 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடுவாங்களாம். இந்த கெட்டி உருண்டை, அதிரசம், இந்த முறுக்கு இதெல்லாம் வந்துட்டு அந்த டின்னில் வச்சுட்டு பசங்க கேட்டால் கூட ஒரு கெட்டி உருண்டையை எடுத்து இப்படி உடச்சாங்கன்னா ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் கொடுப்பாங்களாம். அது சாப்பிட்றதுக்கு வாயில் ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட்ணுமா. அந்த கெட்டி உருண்டை அவ்வளோ இரும்பு மாதிரி இருக்குமா. எங்கள் தாத்தா வந்து ஒரு பேப்பரை போட்டு அதில் அந்த உருண்டையை எடுத்து வச்சு சுத்தியை வச்சு உடப்பாராம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா. இப்போ எல்லாம் கெட்டி உருண்டை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இறுகலாட்டம் பாகு அப்படி இறுக்கமாக ஊற்றி கை பொறுக்க பொறுக்க அப்படி பிடிப்பாங்களாம் அந்த கெட்டி உருண்டையை. ஒரு உருண்டை வந்து உடச்சா குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸ் கொடுத்துருக்காங்களே, அப்போ அந்த உருண்டை எவ்வளோ பெரிய உருண்டை உடச்சிருப்பாங்க, செஞ்சு வச்சுருப்பாங்க, அது எப்படியெல்லாம் பாதுகாத்து வச்சுருப்பாங்க. முறுக்குனா ஒரு முறுக்கு ஒரு கை அகலத்துக்கு இருக்குமா. அந்த முறுக்கை எடுத்தாக்கா 3 மாதம் வரைக்கும் இங்கே அப்படி இருக்குமா, அவ்வளோ ஒரு முறுமுறுன்னு இருக்குமா. அதனால தான் அதுக்கு பேர் வந்து முறுக்குன்னு வச்சுருக்காங்க. அதிரசம்னா வந்துட்டு அதிரசம் என்றைக்கும் வந்து அன்றைக்கே சாப்பிடக்கூடாது. அதிரசம் வந்து நல்லா இந்த மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒன்றுமே சாப்பிட்றதுக்கு இல்லைங்கிறப்ப அதை எடுத்து வச்சு சாப்பிடுங்களேன், அதை விட வேறு ஒன்றுமே கிடையாது உலகத்தில் அமிர்தங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படிலாம் நம்ம சாப்பிட்டோம் தான். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு பர்கரு, பீஸா, பாஸ்தா அது இதுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த முறுக்கு அதிரசத்தையெல்லாம் காட்டினாக்கா ஐயோ அப்படிங்கிற மாதிரி மூஞ்ச சுளிக்கிறாங்க. உங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் நடக்குதா, இல்லை எங்கள் வீட்டில் மட்டும்தான் அப்படி நடக்குதாங்கிறது தெரில. உண்மையிலே எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் இருக்குது. அந்த கெட்டி இது ரவா உருண்டை செஞ்சேன், பச்சை பயிறு மாவு உருண்டை செஞ்சேன், எல்லாம் ஒரு மூலையில் தூங்குது. நமக்கே வந்து எடுத்து வேலைக்கு இப்போ எடுத்துகிட்டு போகிறோமா, ரெண்டு ரெண்டு வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னாக்கா மற்றவங்க சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோமே தவிர நமக்கு ஒன்று எடுத்து அதை வாயில் போடுவோம்னு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா இப்படி உலகம் அப்படி ஆயிடுச்சு. எங்கே போய் முடிய போதோ, அதான் சொல்கிறாங்கல்ல, கலிகாலமாக ஆக போகுதுங்கிறாங்க, ஆயிடுச்சு. எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது. இப்போ எல்லாமே சுட சுட வாங்கி சாப்பிட தான் பிடிக்குது. பசங்களுக்கும் சரி நமக்கும் சரி அப்படி தான் இருக்குது. ஒரு பானிபூரியோ அதுவோ இதுவோ அந்த நிமிஷத்துக்கு கொதிக்க கொதிக்க கொடுக்குறாங்களே, அதில் உள்ள கெட்டதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது. கொதிக்க கொதிக்க கொடுக்குறாங்களா, சுட சுட வாங்கி சாப்பிட்றது தான் பிடிக்குது. அப்படி தாங்க இருக்குது. அதனால அந்த காலத்தில் இதை மாதிரி முறுக்கு அதிரசம் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்ருக்காங்களே. அப்போல்லாம் கடலெண்ணெயில் முறுக்கெல்லாம் சுடுவாங்களாம். கடலெண்ணெயில் வந்து செக்கில் ஆட்டின கடலெண்ணெயில் முறுக்கை செஞ்சு வச்சு அதில் எள், சீரகம், ஓமம் இதெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்காங்க. அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அதை சாப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி அதிரசத்தில் வந்துட்டு அந்த வெல்லம், அந்த வெல்லம் வந்து உடம்புக்கு இரும்பு சத்து அவ்வளோ அளவுக்கு அதை வச்சுருந்து, அதுவும் அதிரச மாவெல்லாம் இப்போல்லாம் நம்ம மிஷினில் கொண்டு அரைக்கிறோம். ஆனால் வந்து அந்த காலத்தில் வந்து இடிப்பாங்களாம், உரலில் போட்டு இடித்து சலித்து அதை அபூர்வமாக பாவு நிறுத்தி அதை அவ்வளோ அருமையாக அதிரசம் செஞ்சுருக்காங்க. எல்லாம் வந்துட்டு மாற்றங்கள் அப்படியே பொருளுங்களும் இப்போல்லாம் வர்றது வந்து ரொம்ப வந்துட்டு உடம்புக்கு கெடுதலான பொருளுங்களாக வருது. சாப்பிட்ற சாப்பாடே நமக்கு வந்துட்டு அது கெடுதலாக இருக்கிற மாதிரிலாம் இருக்குது. இப்படி தாங்க நேற்று லீவு போட்ட கதை எனக்கு போணுச்சு. அப்போ தான் மனசுக்குள்ளே நினச்சேன், ச்சே இனிமேல் லீவே எடுக்கக்கூடாது, நம்ம வேலைக்கு கூட போய் ரெஸ்ட் இல்லை எடுத்துடலாம். வேலைக்கு போனோம்னாலும் அந்த ஒரே வேலை தான், ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம், அவங்க கொடுக்குற அந்த ஒரு வேலையை பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் வீட்டில் இருந்துக்கிட்டு ஐயோ திரும்பின இடமெல்லாம் இதை க்ளீன் பண்ணலாமா, வெயில் காட்டுதா எடுத்து கொண்டு போய் போர்வையை கொண்டு போய் வெளியில் போடுவோமா, பாயை கொஞ்சம் நேரம் காய வைக்கலாமா, போட்டுட்டு உள்ளே வந்துட்டு ஏதாவது வேலை பார்க்கும்போது தட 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 தடன்னு மழை வருதா ஓடி போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து உள்ளே போடுறோமா, மறுபடியும் வீட்டுக்குள்ளே உள்ள கொடியில் எங்கேயாவது காய போடுறோமா, திரும்ப வெயில் அடிக்கும் போது மனசு கேட்காது, ஐயோ கொஞ்சம் வெயில் அடிக்குதேன்னு திரும்ப கொண்டு போய் போடுறோமா. இந்த கதையாக தாங்க ஓடுனுச்சு நேற்று லீவு எனக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படிங்க? நீங்கள்லாம் லீவு போட்டால் வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுப்பீங்களா, இல்லை இதை மாதிரி தான் உங்கள் பொழுதும் கழியுதா? எல்லாத்தையும் வந்து சொல்லுங்கள். ஆனால் வந்துட்டு உண்மையில் சொல்ல போனாக்கா ஆம்பளைங்கனாலும் ஒரே வேலை பார்க்குறாங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வந்துடுறாங்க. ஆனால் பொம்பளைங்களுக்கு மட்டும் டிசைன் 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 வேலை, வீட்டுக்குள்ளே சொலண்டு சொலண்டு எதை தொட்டாலும் வேலை தான், எதை தொட்டாலும் வேலை தான். இப்படி உட்காந்துருந்தா நம்ம சும்மா உட்காந்துருக்கோமா? இப்படி உட்காந்துருக்க இடத்துல ஏதாவது ஒன்றுனா உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வைக்கலாமா, வேலைக்கு ஓடுற நேரத்தில் அவசரத்தில் தேவைப்படுமே, அதை செய்யலாமா, காய்கறியை வந்துட்டு எடுத்து இப்போ கருவேப்பிலை தனியாக, கொத்தமல்லி தனியாக, புதினா தனியாக, எல்லாத்தையும் எடுத்து தனியாக வைக்கிறோமா. ஐயோயோயோ அம்மா ஒன்று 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 பார்த்து வீட்டில் இருந்தோம்னாக்கா அந்த பருப்புங்க டப்பாங்க எல்லாத்தையும் எடுத்து வெயிலில் காய வச்சு மறுபடியும் அதை கழுவிட்டு மறுபடியும் ஆம்பளைங்க ஜாலிங்க, உண்மையிலே ஆம்பளைங்க ஜாலி தாங்க. காலையில் எழுந்திரிக்கிறாங்க, கிளம்புறாங்க, வேலைக்கு போகிறேன்னு கிளம்பி போயிடுறாங்க. அவங்களுக்கு லஞ்சுலேருந்து காலை டிஃபன்லேருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துட்றோம், எடுத்துக்கிட்டு போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க, சாப்பிட்றாங்க. நைட்டு அங்கேருந்து வராங்க, அவங்க வரத்துக்கட்டி சாப்பாடு செஞ்சு வச்சிட்றோம், சாப்பிட்றாங்க, படுத்து தூங்குறாங்க. அவங்களுக்கு ஜாலியாக போயிடுதுங்க. ஆனால் பொம்பளைங்களுக்கு வெளியிலையும் வேலை பார்த்துட்டு வந்து வீட்டுக்குள்ளே ஒடியாந்து வந்து அவசர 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 அவசரமாக வீட்டில் வந்துட்டு உடனே நைட்டுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அந்த பாத்திரத்தை கழுவி வச்சா தான் காலையில் எழுந்திரிச்சி சமைக்க முடியுங்க்கா. நைட்டே எல்லாமே செஞ்சு வச்சு காலையில் எழுந்திரிச்சி என்னென்ன செய்யறதுக்குன்னு பிளான் போட்டு அதுக்கு என்னென்ன நறுக்கி வைக்கணுமோ அதெல்லாம் பண்ணி வச்சுவிட்டு நைட்டு படுத்து தூங்கவே நமக்கு 11:30 மணி. ஆனால் விடிய விடிய தூங்க முடியுதா? ஏதாவது சிந்தனை, ஐயோ காலையில் எழுந்திரிச்சி இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, காலையில் இப்படி செய்யலாமா, அதை செய்யலாமா, அந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்யலாமா, இந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்யலாமா, எவ்வளோ. ஆனால் உண்மையில் சொன்னோம்னா லேடிஸுங்க தாங்க கிரேட்டு. ஆம்பளைங்க கோச்சிக்கிட்டாலும் கோச்சிங்க, நாங்கள் தான் கிரேட்டு. ஓகேங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட மனசில் உள்ளதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.